வணக்கம். இன்றைக்கு இயக்குனரும் கவிஞரும் நம்முடைய அருமை நண்பருமான சீனு ராமசாமி எழுதிய மேகங்களின் பேத்தி என்ற இந்த நூலை பற்றி சிறிது பார்க்க போகின்றோம். சீனு ராமசாமி ஒன்பது திரைப்படங்கள் இயக்கியுள்ளார். பல்வேறு தேசிய விருதுகளை அவரது படங்கள் பெற்றிருக்கின்றன. சர்வதேச படவிழாக்களிலே விருதுகளையும் பாராட்டுகளையும் பெற்றவை சீனுவினுடைய படங்கள். மக்களுக்கு நல்ல செய்திகளை சொல்லக்கூடிய, எளிய மனிதர்களை அவருடைய வாழ்வியலை சித்தரிக்கக்கூடிய படங்கள் தான் பெரும்பாலும் சீனுவினுடைய படங்களாக இருக்கக்கூடும் இருக்கும். அதே போல அவர் அடிப்படையிலே ஒரு கவிஞர். அவருடைய ஆறாவது நூல் இந்த மேகங்களின் பேத்தி. வயலை வயலை பற்றிய கவிதையிடம் அரிசி கேட்பது நியாயமில்லை, வயலை பற்றிய கவிதைகளிடம் அரிசி கேட்பது நியாயமில்லை. இதுதான் இந்த மேகங்களின் பேத்தி என்ற இந்த கவிதை தொகுப்பிலே ஒரு சோறு பதம். எவ்வளவு அற்புதமான நுட்பமான கவிதைகள் பாருங்கள். இந்த கவிதை தொகுப்புக்கு கவிஞரும் விமர்சகரும் எழுத்தாளருமான அருமை தோழர் கரிகாலன் ஒரு அற்புதமான அணிந்துரை எழுதியிருக்கிறார்.